ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி ஃப்ரெண்ட்ஸ், என் சிஸ்டருக்கு மேரேஜ், எல்லாம் ஊருக்கு போயிட்டோம், வீடியோ பேசவே முடியல. அப்படி நான் ட்ரை பண்ணேன், உங்களுக்காக பேசணுன்னு. ஆனால் ரொம்ப வேலை இருந்துச்சு. ஊர்லேருந்து இன்றைக்கி தான் வந்தேன், அதான் பேசினேன். கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. சரி ஓகே, கடைசியாக கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? நம்ம நண்பர்கள் தான் கோகிலா, மகிஷாலினி மதுரை, சந்திரகலா, மஞ்சுளா, மலர்கொடி, கார்த்திகா ராஜ்குமார், அனிதா மணிமாறன், ராஜஸ்ரீ, சங்கரி அண்ட் ஜீவிதா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. வீடியோ வராதனால கிராமத்துக்கு அதில் மறந்துடாதீங்க மக்களே. இனிமேல் கண்டிப்பாக வரும், பார்க்க ஆரம்பிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். அதே வர வர நம்ம கிட்ட புடவையே இல்லையே, ரொம்ப கம்மியாயிடுச்சு. அண்ணன் சொல்லி ஒரு 4 புடவை அதை எடுக்கணும். எல்லாம் அந்த ஜாதியோட ட்ரெஸ்ஸாக தான் இருக்கு, நமக்குன்னு என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. முதல்ல புடவை கடைக்கு கூட்டு போகணும் அண்ணனை.
எம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க நீ?
வாடி ஜோதி, எனக்கு புடவே இல்லடி பாரு, இருக்கிறதே 4-5 புடவை தாண்டி இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கேன். 2-3 எடுக்கணும்டி.
அது சரி, மேடம் புடவை எடுத்துட்டு எந்த ஊருக்கு போறீங்க? வெளிநாடு பயணம் எதுவும் பண்ண போறீங்களா?
ஏன்டி இப்படி கேட்குற? உங்க அத்தை காரி மட்டும் பத்தியில விதவிதமா கட்டிட்டு அலையிறா. ஏன் அந்த தமிழ்ச்செல்வி குட்டச்சி கூட பாத்தியில எப்படி கட்டிட்டு அலையிறான்னு? அம்மா பாரு, இந்த ஒரு சேலையை தான் கட்டிட்டு இருக்கேன்.
வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். இப்ப நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? அந்த அர்னால்டு பையனை ஒளிச்சு விட ஏதாவது சொன்னேன்ல, அவன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காமா, பணம் கொடுத்தே ஆகணுமா?
ஆமால, இப்ப என்னடி பண்றது?
எத்தனை நாளா சொல்றேன், இப்ப என்ன பண்றதுன்னு ஏன்ட்டே கேக்குறியா நீ? ஒழுங்கா ஒரு வழியே சொல்லுமா.
அடியே ஜோதி, சத்தியமா உங்க மாமாட்டி பணம் கேட்க முடியாதுடி. 10,000 கேட்கறதே பெரிய விஷயம், நீ 10 லட்சம் சொல்றியடி, இப்ப என்ன பண்றது?
ஏம்மா அவன் விட்டா வீட்டுக்கே வந்துருவாமா, வேற வழியே இல்லம்மா, ஏதாவது பண்ணி தானம்மா ஆகணும்.
உன்கிட்ட கொஞ்சம் நகை இருக்கு, அதை வித்தா கூட 2-3 லட்சம் தாண்டி தேரும். 10 லட்சத்துக்கு நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லடி. ஏய் ஜோதி, ஒரு ஐடியாடி.
என்னம்மா சொல்லுமா.
பேசாம உன்னை கடத்திடலாமா?
என்னம்மா சொல்ற? பெத்த மகளே கடத்த சொல்ற? யாரை விட்டு கடத்த போற?
அடி டிராமாடி.
டிராமாவா? எப்படிம்மா என்ன சொல்ற? ஒண்ணும் புரியலையே, புரியுற மாதிரி சொல்லுமா.
நான் சொல்றது கேளு, நம்மளே ஒரு ஆளை செட் பண்ணி உன்னை கடத்துற மாதிரி கடத்திடுவோம்.
சரி, கடத்திட்டா அந்த அர்னால்டு விட்டு போயிருவானா என்ன?
அடியே இருடி, நான் சொல்றது முழுசா கேளுடி. உன்னை கடத்துற மாதிரி கடத்திடுவோம் சரியா? வேற ஃபோன்ல இருந்து உங்க மாமனுக்கும் எனக்கும் ஃபோன் பண்ணு. அவனை விட்டு ஃபோன் பண்ண சொல்லி பணம் கொடுத்தாதான் உன்னை விடுவோம்னு சொல்லுவோம். எப்படி?
என்னம்மா சொல்ற? கடத்திட்டு பணம் கேட்க சொல்றியா மாமாட்ட?
ஆமாண்டி, மாமா தான் இப்போ உன் மேல உசுரா இருக்கார்ல, 10 லட்சம் தரமாட்டாரா என்ன? அதனால சீக்கிரம் ஒரு ஆளை பிடிச்சி உன்னை கடத்துற மாதிரி ஆக்ஷன் விட்டுருவோம்.
இது சரி வருமாமா? மாமா அது போலீஸ் ஸ்டேஷன் அது போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் சொல்லிட்டா என்ன பண்றது சொல்லு?
அதுக்கு தான் நான் வீட்டில் இருக்கேன்ல, நான் அப்படி இப்படின்னு ஒப்பாரி வச்சு என் மவளை கூட்டிட்டு வாங்கன்னேன்னு நடிச்சு ஆக்ஷன் விட்டுறேன். என்ன சொல்ற?
அது சரி, இதை யாரு பண்ணுவா? யார்கிட்ட போய் கேட்கலாம்?
உனக்கு தான் அன்னைக்கு ஒருத்தன் வந்தான்ல ராஜுன்னு, அவனே கூப்பிடு. அவனை வச்சே கடத்தி ஊருக்கு வெளியே இருக்க மில்லில் உன்னை கடை கட்டி போட்டு வைக்க சொல்றேன். என்ன சொல்ற?
எம்மா ஐயோ, இடம் எதுவும் கண்டுபிடிச்சு வந்துட்டா என்னம்மா செய்யறது?
அடி, அதெல்லாம் நான் இங்கேருந்து பாத்துக்கிறேன். உடனே அந்த ராஜுக்கு ஃபோன் பண்ணிட்டு என்ன விஷயம்னு கேளு.
எம்மா இது ஒர்க் அவுட் ஆகுமா? எனக்கு என்னமோ பயமா இருக்கு. ஒருவேளை பாண்டி மாமாக்கோ பெரிய மாமாக்கோ நம்ம தான் இந்த வேலையெல்லாம் பண்ணோம் தெரிஞ்சிச்சு இந்த வீட்லயே இருக்க விட மாட்டாங்கம்மா, பாத்துக்க.
ஏய், உன்னை மட்டும் தாண்டி கடத்த போறான். நீ அங்கே இரு, நான் இங்கே எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. இதை விட்டா வேற வழியே இல்லை நமக்கு பணம் கிடைக்க. அதை சீக்கிரம் ராஜுக்கிட்ட பேசு.
சரிம்மா. இங்க பாரு, உன்னை நம்பி தான் இந்த காரியத்துல இறங்குனேன். ஏதாவது சொதப்பி பிரச்சனையாச்சு அப்படிதான் சொல்லிட்டறியா?
சரிடி, நான் பாத்துக்கிறேன்டி இங்க இருந்து. சரியா? உடனே ராஜுக்கு போனை போட்டு நம்ம ஊருக்கு வர சொல்லுடி. மணி ஆயிரம் இல்ல, சீக்கிரம் அந்த அருணாள் கத்துனாதான் நம்ம இங்க நிம்மதி. போனை போட்டு வர சொல்லு.
ஹலோ ராஜு, நான் தான் ஜோதி பேசுறேன். நீ உடனே கிளம்பி எங்க ஊருக்கு வா, ஒரு வேலை இருக்கு. ஆமா, சொன்னா கேளு, அர்ஜென்ட், இதுக்கு நேரம்லாம் இல்லை. ஆமா, இன்னைக்கு நைட்டே வந்துரு, சீக்கிரம் வா. மற்றதெல்லாம் நேரில் சொல்றேன். சரி, நான் வச்சிடவா? மறந்துடாத ராஜு, யாருக்கு தெரியாம வந்துரு. சரி. அம்மா, நீ சொன்ன மாதிரி ராஜு வர சொல்லிட்டம்மா, எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
இன்னும் வராது, நான் பாத்துக்கேன். நீ அந்த அர்னால்டுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்குள்ள பணம் தரேன்னு சொல்லிடு, சரியா?
சரிம்மா, சொல்லிடுறேன்.
அப்புறம் ராஜு யார் கண்ணிலையும் படாமல் பார்த்துக்கணும்டி, சரியா? ஊர் எல்லையிலே இருக்க சொல்லு. அப்புறம் வந்து இந்த அர்னால்டு பையன் பணம் வாங்குறதுக்கு ஏதாவது சாட்சியாக வீடியோ எதுவும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கடி. நாளை மணி பிரச்சனை வந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரியா?
சரிம்மா. அந்த தமிழ் செல்வி வேற நம்மளை கண்காணிச்சுட்டே இருக்கா, அவளுக்கு தெரியாம எப்படியாவது இந்த காரியத்தை செய்யணும்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ ராஜு வந்தோன்னே எனக்கு சொல்லு, சரியா?
சரிம்மா சரிம்மா.
அப்புறம் கடத்துறப்ப ரொம்ப மேக்கப் போட்டு பல பழம்லாம் இருக்காத, கடத்துன மாதிரி இருக்கணும். கொஞ்சமாவது நடிடி, இல்லாட்டி கண்டுபிடிச்சிருவாங்க.
எம்மா அதெல்லாம் எனக்கு தெரியுமா, விடுமா. அந்த அருணாள் எப்படியாவது ஒழிச்சு கட்டணும், அதான் அது நாளையோட முடிஞ்சிரும்.
அம்மா அம்மா.
ஐயோ, என்ன தமிழ் கீழே படுத்திருக்கா? அது இப்பவே படுத்திருக்கா? என்னாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா? தமிழ், தமிழ் செல்வி, தமிழ், தமிழ், என்னாச்சு? எந்திரி.
ஏங்க என்ன தொடாதீங்கங்க, நவருங்க.
ஏய் என்னாச்சு? ஏன் இப்படி சொல்ற? ஏன் இப்படி படுத்திருக்க?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தாங்க. நீங்க எப்போ வந்தீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு எடுத்துட்டு வரவா? சொல்லுங்க.
ஏய் தமிழ்ச்செல்வி, நீ எப்போதும் இப்படி படுக்க மாட்ட. சரி பெட்ல ஏதாவது படுக்க வேண்டியதானே, அது அனத்திட்டு இருக்க. என்னாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா? வா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு சொன்னா புரியாது, விடுங்க.
ஏய் என்னாச்சு சொல்லு. காய்ச்ச கீச்ச அடிக்குதா?
ஏங்க தொடாதீங்கன்னு சொல்றேன்ல, கையை எடுங்க.
ஏய், என்னடி சொல்ற? இப்படி சொன்னா எனக்கு என்ன புரியும்? என்னாச்சு சொல்லு.
ஐயோ நீங்க விடவே மாட்டீங்களா? இதெல்லாம் பொம்பளைங்க சமாசாரம், உங்களுக்கு புரியாது, விடுங்க.
ஏய் என்னாச்சு? பொம்பளைங்க சமாசாரம்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன உடம்பு தானே சரியில்லை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, லேசா வயிறு வலி அம்பிட்டு தான், சரியாயிடும் 2 நாள் ஆனா.
ஏய் தமிழ், எதா இருந்தாலும் சொல்லுடி. ஏன்டி இப்படி அனத்திட்டு இருக்க? நான் பாத்துக்கிறேன்டி, வாடி உடனே ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், இது எப்போதும் வர்றதுதான்.
என்ன தமிழ் சொல்ற? ஏதோ புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்க. வா ஆஸ்பத்திரியில போய் பார்க்கலாம். எப்போ நீ இப்படி படுக்கவே மாட்ட, இப்ப படுத்திருக்க வயிறு வேற வலிக்குதுங்கிற. வா போலாம்.
ஏங்க நான் சொன்னா நீங்க கேட்கவே மாட்டீங்களா? எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் படுத்து தூங்குனா சரியா போயிருங்க, அது 2 நாள்ல சரியாயிரும்.
எத்தனை தடவை இதே சொல்லிட்டு இருப்ப? சரி எந்திரி, பெட்டு மேலனாவது படு.
ஐயோ பெட்டு மேலாம் படுக்கக்கூடாது, எங்கள் வீட்டிலலாம் நான் ரூமுக்குள்ளே வரமாட்டேன், இங்கே வேற வழி இல்லாமல் இங்கே படுத்திருக்கேன்.
என்னடி புதுசு புதுசா சொல்ற? தொடாதேங்கிற, பெட்டு மேல படுக்க கூடாதுங்கிற, ஒண்ணுமே புரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் புரிய வேணாம், நீங்கள் வாங்க சாப்பிடலாம், நான் சாப்பாடு போடவா?
வேணாம் வேணாம், நீயே உடம்பு முடியாம படுத்து கிடக்குற, நானே பாத்துக்கிறேன். கீழே அம்மா இருக்காங்கல்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன். தமிழ் எந்திரிமா, ஆஸ்பத்திரிக்கு மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்படி படுத்து கிடக்குற அசால்ட்டா சொல்ற சரியாயிடுன்னு எந்த நம்பிக்கையில நான் போறது சொல்லு?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல போய் சாப்பிட்டு வாங்க, இப்போதான் வேலை விட்டு வந்திருக்கீங்க, பசியோடு இருப்பீங்க, போங்க.
அது சரி, நீ சாப்பிட்டியா? எடுத்துட்டு வரட்டா?
சாப்பிட்டேங்க, ஒரு இட்லி சாப்பிட்டேன், வயிறு இறங்கவே இல்லை, வயிறு வலி சரியா போயிடும். இப்போ சாப்பிட முடியாது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
என்ன மூடி எத்தனை சொன்னாலும் நீ கேட்கவே மாட்ற, ஒன்றும் உருப்படியாகவும் சொல்ல மாட்ற, ஒன்றும் எனக்கு புரியல. நான் என்ன பண்றது? உனக்கு ஏதாவது ஒன்னா என்னதானே கேள்வி கேட்பாங்க.
அதெல்லாம் யாரும் உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க, ஒழுங்கா நீங்கள் போய் சாப்பிடுங்க, இல்லை நான் கோவமாயிரும் சொல்லிட்டேன்.
சரி சரி, நான் போய் சாப்பிட்றேன், நீங்க படுத்துக்கோ சரியா? மேலே ஏறியும் படுக்க மாட்ற. சரி தலைவாணினாவது போட்டு படுத்துக்கோ.
ஏங்க நான் 3 நாளைக்கு எதையும் தொட மாட்டேங்க, தலைவெல்லாம் வேணாம், என் கையே போதும், நான் படுத்துக்கிறேன், நீங்கள் போங்கங்க.
தமிழ், நீ வர வர ரொம்ப ஓவரா பண்றடி. என்ன பேசுற என்ன பண்றேன்னு ஒன்றும் புரிய மாட்டுது. பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
சரி சரி, அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல போய் சாப்பிட்டு வாங்க சரியா? போங்க போங்க.
சரி நான் போய் சாப்பிட்டு வரேன்.
அம்மா
உடம்பு சரியாம படுத்து கிடக்குறா, என்னன்னு சொல்ல மாட்டாளே. நம்ம அம்மாட்டே போய் கேட்போம். அம்மா அம்மா,
வாப்பா பாண்டி, எப்போ வந்த வேலையை விட்டு சாப்பிட்றியா? எடுத்து வைக்கவா?
இப்பதாம்மா வந்தேன். அது சரி, தமிழ் செல்விக்கு என்னாச்சு? ஏன் அப்படி கிடக்குறா?
என்னடா சொல்ற, தமிழ் செல்விக்கு என்னாச்சு?
என்னம்மா என்கிட்ட கேக்குறீங்க? நீங்களும் இந்த வீட்டுக்குள்ள தானே இருக்கீங்க, என்கிட்ட தமிழ் செல்விக்கு என்னாச்சுன்னு கேக்குறீங்க?
அடே நீ என்ன தாண்டா சொல்ல வர, எனக்கு ஒன்றும் புரியலையேடா.
அட என்னம்மா, நான் வேலையை விட்டு ரூம் போய் பாக்குறேன், அவ என்னமோ தரையில படுத்து கிடக்குறா, போத்திக்கிட்டு தலகாணி கூட வைக்காம ஆ ஊன்னு அணத்திட்டு இருக்கா. உடம்பு சரியில்லையான்னு கேட்டா எதுவும் சொல்ல மாட்றா.
என்னடா சொல்ற? அப்படியா? சாயங்காலம் வரைக்கும் நல்லா தானேடா இருந்தா? வேலையெல்லாம் செஞ்சா, சட்னிலாம் அரைச்சா, அப்புறம் என்னாச்சு? எதுவும் என்கிட்ட சொல்லலையாடா?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நீங்க தான் வீட்டுல இருக்கீங்க, நீங்க தான் அவளை கவனிச்சு பாத்துக்கணும்.
டேய் பாண்டி, நான் அவளை பார்த்துட்டு தான்டா இருக்கேன். சாயங்காலம் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. சரி அது சரி, என்ன சொல்ற? உடம்புக்கு என்ன ஆச்சா?
அதான் ஒன்னும் புரியல. கேட்டா வயிறு வலிங்கிறா. ஆஸ்பத்திரி போலாமான்னு கூப்பிட்டாலும் வரமாட்றா. இது பொம்பளைங்க சமாசாரங்கிறா.
என்னது வயிறு வலி பொம்பளைங்க சமாசாரமா? ஓ சரி சரி, இது ஒன்றும் இல்லை, சரியா போயிடும் 2 நாள்ல.
என்னம்மா அவ கேட்டாலும் 2 நாள்ல சரியா போயிடுங்களா, நீங்களும் அதே சொல்றீங்க. அப்படி என்னதான் சாவல இருக்கு? ஆஸ்பத்திரி போலாமான்னு கேட்டா அதுக்கும் வரமாட்றா.
பாண்டி, ஆஸ்பத்திரிலாம் தேவையில்லப்பா, இது எப்போதும் வர்றதுதான், அதுவே 2-3 நாள்ல சரியா போயிடும்.
என்ன பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? ரெண்டு பேரும் இதே சொல்றீங்க, அதுவும் எப்படி சரியா போகும்? மாத்திரை மருந்து சாப்பிடாம டாக்டர்கிட்ட காட்டாம.
டேய் பாண்டி, இன்னும் விவரம் தெரியாமலே இருக்கியேடா. அது ஒன்றும் இல்லைடா, பொம்பளைங்க விஷயம் சரியா? மாசம் மாசம் இது எல்லா பொம்பளைங்களும் படுற கஷ்டம்தான் சரியா? அது ஒன்றும் புதுசு கிடையாது பொம்பளைங்களுக்கு. அவளுக்கு அந்த 3 நாள், அதனால அவள் ஒதுங்கி தான் இருப்பா.
ஓ அப்படியாம்மா, அவ என்கிட்ட ஒழுங்காவே சொல்லலம்மா. அம்மா அதுக்கு வயிறுலாம் வலிக்குமா, வயிறு வலியோட இருக்காம்மா, அதுக்கு தான் ஆஸ்பத்திரி கூட்டு போறேனே.
டேய், ஒவ்வொருத்தருக்கும் அப்படி வயிறு வலிக்கும்டா, அதனாலலாம் ஒன்றும் இல்லை. 3 நாள் 2 நாளைக்கு வலிக்கும், சரியா போயிடும். இது இயற்கை தான்.
ஏம்மா அதுக்குன்னு மாத்திரை மருந்து சாப்பிட மாட்டா, பெட்ல படுக்க சொன்னா அதுலயும் படுக்க மாட்டா, தரையிலே படுத்திருக்கா.
ஏய், நம்ம கிராமத்துலலாம் வயசு பிள்ளைங்கள இந்த 3 நாளைக்கு உள்ளே விட மாட்டாங்கடா. அதுதான்டா சாஸ்திரம். அப்படியே வளர்ந்துருப்பா, அதனால கீழே படுத்திருப்பா. விடு, 2 நாள் தான் சரியாயிடும்.
பாவமா சரியா கூட சாப்பிட முடியலங்கிறா. என்ன செய்யறது சொல்லுங்க? நான் வேணா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேம்மா, நீங்க வந்து சொல்லுங்கம்மா.
பாண்டி, இதுக்கு ஆஸ்பத்திரிலாம் தேவையில்லை சரியா? நான் மோர்ல வெந்தயம் கலந்து தரேன், நீ சாப்பிட்டு போய் அவளுக்கு கூடு, எல்லாம் சரியா போயிடும்.
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க முதல்ல கலந்து கொடுங்க. ஆமா கலந்து கொடுத்தோடனே சரியா போயிடுமா?
ஐயோ, இவனுக்கு பதில் சொல்லியே என் உடம்பே வீணா போயிடும் போல. சரியாயிரும்டா, எங்களுக்கு தெரியாதா? நானும் ஒரு பொண்ணு தான்டா, நீ தேவையில்லாத யோசிக்காத, நீ போய் ஃபர்ஸ்ட் சாப்பிடு.
வேணாம் வேணாம், நீங்க முதல்ல மோரை கொடுங்க, நான் அவளுக்கு கொடுத்துட்டு வந்து சாப்பிடுறேன்.
என்னடா இப்படி இருக்க? நீ முதல்ல சாப்பிடு, நான் கலந்து வைக்கிறேன்.
அம்மா சொன்னா கேளுங்கம்மா, அவளே வலியில துடிச்சிட்டு இருக்கா. எனக்கு சாப்பாடு இப்ப முக்கியமா, ஃபர்ஸ்ட் கொடுங்க.
நீ சொன்னா கேட்க மாட்டேன். சரி நில்லு தரேன். என்னடா எல்லா பொம்பளைக்கும் வர்றதுதான், இதுக்கே நீ கவலைப்படுற? எல்லாம் சரியா போயிடும்.
போமா, நான் இந்த மாதிரிலாம் பார்த்தது இல்ல, அதனாலதான் மனசு பதக்குது.
ஆமா, பதக்குது கதக்குதுன்னு சும்மா இருடா. அதுல நானும் ஒரு பொண்ணு தான், எனக்கு தெரியாதா சரியா போகுமா போவாதுன்னு? சும்மா அதிசயமா பேசுற.
ஏம்மா சீக்கிரம் குடுமா, எம்பிட்டு நேரம்?
இருடா இருடா, இந்தா இதுல மோரும் வெந்தயமும் போட்டிருக்கேன், நல்லா குடிக்க சொல்லு சரியா? நிறைய தண்ணியும் குடிக்க சொல்லு, சரியா போயிடும்.
கண்டிப்பா சரியா போயிடும்லம்மா?
அட இவன் ஒருத்தன் கேள்வி மேல கேள்வி கேட்கறான். என்னமோ பொம்பளைங்களே நான் பார்க்காத மாதிரி. நானும் ஒரு பொம்பளை தாண்டா, மறந்துடாத சரியா? போய் குடு, எல்லாம் சரியா போயிடும் விடிஞ்சா.
சரி சரி, அப்படியே குடிச்சிடலாம்ல.
டேய், என்னை ரொம்ப கடுப்பேத்துறடா, போ, அவளுக்கு தெரியும் குடிக்க, கொண்டு குடு. எப்பா நல்ல புள்ளப்பா இப்படி இருக்கான். என்னமோ பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனா இருந்தா சரிதான்.
டேய் மவனே, சட்னி சாம்பார் ஊத்திக்கடா. ஏ நெட்ட குக்கி மருமவளே, சட்னி எடுத்துட்டு வாடி.
ஏங்க சாம்பார் ஊத்தவா?
வேணாம் வேணாம், போதும், வேணா கேட்குறேன். அம்மா, அப்புறம் இந்த பண விஷயம் என்னாச்சு?
பணம் தானேடா மவனே, உனக்காக தான் வெளியே கேட்டிருக்கேன். அதுவும் 6 ரூபா வட்டிக்கு தரேன்னு இருக்காங்க, நாளைக்கு கிடைச்சிரும்.
அடியே மொட்டச்சி, 6 ரூபா வட்டியா? என்னடி சொல்ற?
ஆமா, என்ன பண்றது, நம்ம மவன் தான் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டான்.
என்னத்த இப்படி சொல்றீங்க? 6 ரூபா வட்டினா அதிகமே, வட்டிக்கே போயிருமே, அப்புறம் எப்படி அசலை கட்டுறது?
அதுக்குன்னு அவன் இங்கேயே உட்காந்து குண்டு சட்டிலே குதிரை ஓட்ட சொல்றியா? போய் நல்லா சம்பாரிச்சு கட்டிடுவான். என்னடா மவனே?
கட்டிடலாமா கட்டிடலாமா, அது என்ன பெரிய விஷயமா? போய் 2 வருஷத்துல பாரு, வீடு பங்களா காருன்னு வாங்குறனா இல்லையான்னு இந்த சுரேஷ்.
அப்படி சொல்லிட்டா மவனே, கேட்டுக்கையா என் மவனை.
அதுக்கு இல்ல, 6 ரூபா வட்டிக்கு வாங்கி அனுப்புறோம். அங்க என்ன வேலை என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. நல்லவங்களா கெட்டவங்களா கூட தெரியல. அதுக்கு தான். சுரேஷ் மாமா சொல்றது சரிதான். இப்போதைக்கு இதெல்லாம் வேணாமே, எங்கேயும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுங்களேன்.
ரீட்டா, இங்க ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல, இங்கேயே உட்காந்து நான் என்ன செய்ய போறேன் சொல்லு? அங்க போனா நான் வீடுலாம் வாங்கலாம். அதுக்கு தான் 2 வருஷம் தான் வந்துடலாம்.
அதுக்கு இல்லைங்க, நான் வேற முழுகாம இருக்கேன். இந்த மாதிரி நேரத்துல நீங்களும் என் கூட இல்லைன்னா என்னங்க இப்படி இருக்கீங்க?
அடியே நெட்ட கொக்கி, நாங்களா இல்லையா செத்தா போயிட்டோம், உன்னை பார்க்க மாட்டோமா என்னமோ? ஆ, அவன் இருந்தாதான் பாப்பானா, இல்லை அவன் இருந்தாதான் புள்ள வெளியே வரும்னு சொல்லுவானா? வரும் வரும், அதெல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் தானா நடக்கும்.
ஏன்டி பொண்ணு இப்படி பேசுற? அவளே முழுகாம இருக்கா, அது மொத புள்ள, புருஷன் கூட இருக்குன்னு நினைக்கிறா.
புருஷன் மட்டும் கூட இருந்தா போதுமா என்ன? பணம் காசு வேணாமா? அந்த அடுத்தது ஒன்று பெத்து போட்டுருவா, அதுக்கு செலவெல்லாம் வைக்க வேணாம்.
எப்பா ரீட்டா, நான் வந்துருவேன், எந்த கவலையும் படாதீங்க சரியா? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நான் சம்பாரிச்சு வந்து நம்ம ஓஹோன்னு இந்த கிராமத்துல வாழ போறோம்.
ஏ மவனே, சரிடா, நீ சொல்ற மாதிரி நடக்கும். இதுங்கெல்லாம் விடு, நாளைக்கு பணத்தை கொடுத்துருவேண்டா. நாளைக்கு பணத்தை போய் கட்டிரு சரியா, பத்திரமா. அப்புறம் எத்தனை நாள்ல கிளம்புற மாதிரி இருக்கும்?
பணம் கட்டி ஒரு 10 நாளுக்குள்ள கிளம்பணுமா? ஏற்கனவே நிறைய பேர் பணம் கட்டி ஆள்லாம் எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 2-3 பேர் தான். அதான் கட்டிட்டா 10 நாள்ல கிளம்பிடுவோம்.
ஏங்க என்ன சொல்றீங்க சுரேஷ்? 10 நாள்ல கிளம்பிடுவீங்களா? நான் டாக்டர்கிட்ட கூட செக்கப்புக்கு போல இன்னும்.
அதுதான் அம்மா அப்பா இருக்காங்களே, பார்த்துக்குவாங்க. என்ன பண்றது, ஏற்கனவே நான் லேட்டு, நான் தான் பணம் கட்டாம இருக்கேன்.
அடியே மருமவளே, நாங்க பாத்துக்க மாட்டோமா என்ன? இதையே சொல்லிட்டு இருக்க. அவன் எங்களுக்கும் பேர புள்ளதான் சரியா, நாங்க பாத்துக்கிறோம்.
அதுக்கு இல்ல சுரேஷ், ஃபர்ஸ்ட் ஸ்கேனுக்குனாவது நீங்க என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஐயா, இவன் நிறைய படம் சினிமா பார்த்துட்டு சினிமால இருக்கிற மாதிரியே நடக்கணும்னு நினைக்கிறாளே. அவன் அவன் புருஷன் இல்லாம குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்குறதுல நீ 2 வருஷத்துக்கு இந்த போராட்டம் பண்ற. போகும்போதே அவளை தடுக்காத சரியா, வாயை மூடு, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி சரி விடுங்க. அம்மா, நாளைக்கு காலைல 10 மணிக்கெல்லாம் பணம் கட்டுறேன்னு சொல்லிட்டேன், எதுவும் கொடுத்துருவேல?
அதெல்லாம் வாங்கி தரேன்டா, 9 மணிக்கு வாங்கி தந்துறேன், கவலைப்படாத சரியா. நாளைக்கு போய் பணத்தை கட்டிட்டு கிளம்புற வரைய பாரு.
சுரேஷ், ஒரு தடவை யோசிச்சு பாருங்களேன்.
அடியே, உன்னை சாம்பார் கொண்டு வர சொன்னதே தப்பு, உள்ள போடி. சும்மா ஊழ வச்சுக்கிட்டே போற காரியம் விளங்குமா என்ன? போடி.
ஏன் பொண்ணு வந்து இப்படி பேசுற? பாவம் இல்ல அந்த பிள்ளை.
ஆமா ஆமா பாவம், போகும்போதே அபச கொண்ட மாட்டோம். நீ வாயை மூடி அச்சத்தை சும்மா இரு. என்ன தம்பி, நாளைக்கு பணத்தை கட்டிடு சரியா?
சரிம்மா, பணத்தை கட்டிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் 2-3 எடுக்கணும். அதெல்லாம் எடுத்துட்டேன்னா கிளம்ப வேண்டியதான்.
சரிப்பா சரிப்பா, இன்னும் 2 வருஷத்துல தான் அப்புறம் நம்ம குடும்பமே ஓஹோன்னு ஆக போகுது.
தமிழு தமிழு,
என்னங்க அதுக்குள்ள சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
நான் என்ன சாப்பிடல, நீ ஃபர்ஸ்ட் எந்திரி.
சாப்பிடலையா? ஏங்க?
நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ எந்திரின்னு சொல்றேன்.
ஏங்க தொடாதீங்க தொடாதீங்க, இருங்க எந்திரிக்கிறேன். ஏங்க எத்தனை முறை சொல்றது தொடாதீங்கன்னு சொல்றேன்ல.
இப்ப தொட்டா என்ன ஆகும்?
இல்லைங்க, ஒரு 3 நாளைக்கு தொடக்கூடாதுன்னு எங்க அப்பத்தாலாம் சொல்லும்.
அதான் கேட்கிறேன், நான் தொட்டா என்ன ஆகும்? நான் என்ன செத்தா போயிருவேன்?
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? தொட்டா தீட்டுன்னு சொல்லுவாங்க, அதான் தொடக்கூடாது.
நான் அம்மா கிட்ட எல்லாமே கேட்டுட்டேன் சரியா? உனக்கு எதுனால என்னாச்சுன்னு அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஏன் தமிழ் என்கிட்ட மறைக்கிற? நான் என்ன வெளியாளா? நான் உன் புருஷன் தானே.
அப்படிலாம் இல்லைங்க, சொல்றதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு, அதனாலதான்.
இங்க பாரு தமிழ், பொம்பளை பிள்ளைங்க ஒரு வயசு வரைக்கும் அப்பா கிட்ட பல விஷயத்த பகிர்ந்துக்குவாங்க. ஒரு வயசுக்கு மேல அம்மா கிட்ட கூட பகிர்ந்துக்குவாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா விஷயத்துக்கும் பகிர்ந்துக்கூட ஒரே ஆளு புருஷன் மட்டும்தான். அதனால பொம்பளைங்க புருஷன் கிட்ட மறைக்க வேண்டிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது சரியா? நானும் நீ இனிமே ஒண்ணுதான். உனக்கு என்னன்னாலும் என்கிட்ட பகிர்ந்துக்கோ, நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன்.
அப்படிலாம் இல்லைங்க.
என்ன அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லைன்னு என்கிட்ட சொல்றதுக்கு என்ன? சரி சரி விடு, இந்தா இதை குடி.
என்னங்க இது?
அம்மாட்ட போய் கேட்டேன், ஆஸ்பத்திரி எதுவும் கூட்டிட்டு போட்டுமான்னு. இல்ல இல்ல, இந்த மோர்ல வெந்தயம் போட்டுருக்காங்களாம், இது குடிச்சா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குமா, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏங்க நீங்களே வேலையை விட்டு வந்து டயர்டா இருப்பீங்க, நீங்க எதுக்குங்க இதை வாங்கிட்டு வரீங்க? நான் குடிச்சிக்க மாட்டேனா? நீங்க முதல்ல போய் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ முதல்ல குடி. வயிறு வலியோட இருக்க, ஃபர்ஸ்ட் குடி.
சரிங்க. போதுங்க.
முழுசா குடி, அப்புறம் எப்படி வயிறு வலி சரியாகும்?
இல்லைங்க வேணாம் வேணாம், வயிறு வலிக்குது, சரியாயிடும், நீங்க போய் சாப்பிடுங்க.
இங்க பாரு தமிழ், உங்க வீட்டுல இருக்க வரைக்கும் தீட்டு அதை தொடாத இதை தொடாத இது பண்ணாத அது பண்ணாதன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் இங்க கிடையாது. நீ நானும் இனிமே ஒண்ணுதான். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு சரியா? நான் இருக்கேன். உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளு, நான் செய்யறேன். என் தமிழ் செல்வியை தொடாதுன்னு சொல்ற உரிமை கூட யாருக்கும் கிடையாது.
சரி சரி விடுங்க, நான் இனிமே சொல்றேன் சரியா?
சரி சரி, இப்ப போய் மெத்தையில ஏறி படுப்போம்.
ஐயோ மெத்தையிலையா? அதெல்லாம் வேணாங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
ஏய், ஏற்கனவே உடம்பு சரியாம இருக்க, இதுல கீழே படுத்து என்ன ஆகுறது சொல்லு? அதெல்லாம் ஒண்ணும் இங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். மெத்தையில ஏறு.
இல்லைங்க அப்படிலாம் படுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
1000 பேர் 1000 சொல்லிட்டு போயிட்டோம் சரியா? இது நம்ம வீடு, நம்ம ரூம், நம்ம இஷ்டத்துக்கு இருக்கிறது தான். எந்திரி, முதல்ல எந்திரி.
நான் சொன்னா நீங்க கேட்கவே மாட்டீங்க.
இனிமே இது நம்ம வீடு, நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம். அதே மாதிரி உன் இஷ்டத்துக்கு நீ இரு சரியா? கண்ணை மூடு.
உண்மையாலுமே இந்த மாதிரி நேரத்துல இப்படி பேசுறது எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா? உண்மையுமே நான் கொடுத்து வச்சவதான்.
சரி சரி, டைலாக்லாம் அப்புறம் பேசிக்கலாம், தூங்கு.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள்கிட்ட கேள்வி கேட்காம எனக்கு தூக்கமே வரல. சரி, இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? அதுக்கு முன்னாடி வீடியோ முழுசா பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? இல்ல ஓட்டி ஓட்டி பார்த்தீங்களா? முழுசா பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். சரி வாங்க, இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாம். ஜோதி அம்மாவின் துணி கபோர்டில் எத்தனை சட்டைகள் இருந்தன? மறுபடியும் சொல்றேன், ஜோதி அம்மாவின் துணி கபோர்டில் எத்தனை சட்டை இருந்தன? வீடியோ பார்க்கும்போது சட்டையை பார்க்கல தானே? அப்ப போய் பார்த்துட்டு வந்து பதில சொல்லுங்க. நாளைக்கு வின்னர் லிஸ்ட்ல நீங்களும் வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாமா? Bye, love you all.